இந்த வீடியோவில் எட்டு தொகை நூலை பற்றி பார்க்கலாம். எட்டு தொகை என இதுக்கு ஏன் பெயர் வந்துச்சு, அதற்கான காரணம் என்ன? எட்டு நூட்களின் தொகுப்பு தான் எட்டு தொகை நூட்களாகும். இது பார்த்திங்கன்னா சங்க இலக்கிய நூட்களின் தொகுப்பை குறிக்கிறது. எட்டு தொகை நூல் பார்த்திங்கன்னா சங்க இலக்கியத்தினுடைய தொகுப்பை குறிக்கிறது. அந்த நூட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா எதற்கு இதுக்கு எட்டு தொகை அப்படின்னு பேர் வந்துச்சு? எட்டு நூட்களின் தொகுப்பு தான் எட்டு தொகை. ஆனால் ஏன் தொகைன்னு கூட ஆட் ஆயிடுச்சுன்னா பல புலவர்களால் பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு, அதனால தான் இதற்கு தொகை என்ற பெயரும் வந்துச்சு. இந்த நூல் எதை பற்றி பாடல்களை கொண்டுள்ளதுன்னா அகத்திணையும் புறத்திணையும் பற்றிய பாடல்களை தான் இந்த எட்டு தொகை நூட்கள் வந்து கொண்டுள்ளது. அகத்திணை பற்றி பாடல்கள் வந்து ஐந்து, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறத்தை பற்றி பாடல்கள் வந்து ரெண்டு, பதிற்று பத்து, புறநானூறு. அகமும் புறமும் இரண்டும் சேர்ந்த நூல் பரிபாடல்.